Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ஸ்டண்ட்டான மாங்காய் ஊறுகாய், கல்யாண பந்தியில் வைக்கக்கூடிய மாங்காய் ஊறுகாவை ரொம்ப ரொம்ப சுலபமாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு பொரியாட்டி கசப்பு தன்மை கொடுத்துடும். அதனால் கடுகு வெந்தயம் லைட்டாக செவந்து நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வந்ததும் இதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா ஆறின பிறகு பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ செய்யறதுக்கு மண் சட்டி இல்லை கண்ணாடி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண மாங்காய் சேர்த்துக்கங்க. நான் நல்லா பெரிய சைஸ் மாங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா காரசாரமாக அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண மாங்காவை சேர்த்துட்டு இதோட நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்ச கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதோட உரிச்ச பத்து பூண்டு பல்ல இது மாதிரி நீட்டு வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. மசாலாலாம் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கலந்து அப்படியே வச்சிடுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய். எந்த கப்பில் மாங்காய் அளந்தீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நீங்கள் மூணு மாதம் நாலு மாதம் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. அதே ஒரே வாரத்தில் காலி ஆகிடும்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, நாலு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. இது ஓரளவுக்கு ஆறட்டும். அப்படியே கொதிக்க ஊற்றாமல் லைட்டாக ஆறின பிறகு அந்த தாளிப்பு எடுத்து நம்ம கலந்து வச்ச மாங்காயோடு சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடுங்க.
ஊறின பிறகு நல்லா சாஃப்டாக இருக்கும். சரியாக அஞ்சு மணி நேரம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மாங்காயும் நல்லா காரம் உப்போடு ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் மூடி ஸ்டோர் பண்ணி நீங்கள் மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், கெட்டு போகாது. இது தோசையோட, சப்பாத்தியோட, தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். நாவூறும் சுவையில் உடனடி இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெசிபியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து வைங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.